நீங்கள் செய்த Airbnb லிஸ்டிங்கை எடிட் செய்து மேலும் மேம்படுத்துவோம். உங்கள் Airbnb கணக்கின் மேலே லிஸ்டிங் என்பதை கிளிக் செய்யவும். அப்போது இந்த விவரங்கள் அனைத்தும் உங்களுக்கு தென்படும். இப்போது இடது பக்கத்தில் உள்ள லிஸ்டிங் எடிட்டரை கிளிக் செய்யவும். Your space மற்றும் அரைவல் கைட் என்று இரண்டு பகுதிகளே உள்ளது. நாங்கள் முதலில் your space என்ற பகுதியை பார்ப்போம். அங்கே நாம் லிஸ்டிங் உருவாக்கிய போது லிஸ்டிங்குக்கு வழங்கிய பெயர் தென்படும். வேண்டுமானால் அதனை மீண்டும் மாற்றிக்கொள்ள முடியும். பிறகு ப்ராப்பர்ட்டி டைப் பகுதியில் அதில் நாம் சேர்த்தவற்றில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் அதை மாற்றலாம். இது ஒரு அடுக்குமாடி குடியிருப்பாக இருந்தால் மேலும் விவரங்கள் கேட்கப்படுகின்றன. நாம் தேர்ந்தெடுக்கும் கேட்டகரிக்கு ஏற்ப கூடுதல் விவரங்களை உள்ளிட முடியும். இது சர்வீஸ் அபார்ட்மெண்ட் ஒன்றா, கொண்டோ ஒன்றா, ரெண்டல் யூனிட் ஒன்றா போன்ற விடயங்கள். உதாரணமாக ஹவுஸ் என்பதை தேர்ந்தெடுத்தால் அது என்ன மாதிரியான ஹவுஸ், அதுபோல நாம் தேர்ந்தெடுக்கும் கேட்டகரி பற்றிய விவரங்கள் ஆட் செய்ய வேண்டும். நாம் இதை மீண்டும் மாற்றும் போது Airbnb அதை ரிவ்யூ செய்து உறுதிப்படுத்தும். நாம் உண்மையான விவரங்களை மாத்திரமே சேர்க்க வேண்டும். எத்தனை மாடிகள் உள்ளன, அது எந்த ஆண்டு கட்டப்பட்டது, எந்த கேட்டகரியைச் சேர்ந்தது, அதையெல்லாம் எங்களால் எழுத முடியும். அதன் பிறகு கீழே இடதுபுறத்தில் உள்ள சேவ் பொத்தானை கிளிக் செய்ய மறந்துவிட வேண்டாம். விலைக்கான பக்கத்தில் ஸ்மார்ட் பிரைசிங் ஆனது ஆன் செய்யப்பட்டுள்ளது. வார மற்றும் மாதாந்திரத்திற்கான டிஸ்கவுண்ட் வழங்கப்பட்டுள்ளன. அடுத்து அவைலபிலிட்டி எனும்போது வாடகைக்கு விடும் குறைந்தபட்ச நாட்கள் 1, 2, 3 அல்லது அதிகபட்ச நாட்களின் எண்ணிக்கையையும் இவ்வாறு கேட்கப்படுகிறது. இவற்றை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அடுத்தது தங்கக்கூடிய விருந்தினர்களின் எண்ணிக்கை. நீங்கள் வழங்கும் அறைகள் மற்றும் படுக்கைகளின் எண்ணிக்கையை பொறுத்தே இது அமையும். அடுத்த சிறப்பம்சமான விடயம்தான் டிஸ்கிரிப்ஷன் என்பது. பெரும்பாலும் ஒரு இடத்தில் மாத்திரமே நாம் விளக்கத்தை உள்ளிட்டிருப்போம். ஆனால் இங்கே பாருங்கள், இதில் ஒவ்வொன்றாக சென்று விவரங்களை சேர்த்து சேவ் செய்யுங்கள். Your property என்று உள்ள இடத்தில் கட்டிடம் பற்றிய விளக்கத்தினை எழுதுங்கள். கெஸ்ட் ஆக்சஸ் என்று உள்ள இடத்தில் விருந்தாளிகள் உள்ளே வருவதற்கான வழியை பற்றி விவரங்கள் போன்ற அனைத்து விடயங்களையும் சரியாக நிரப்புங்கள். இல்லையெனில் உங்கள் லிஸ்டிங்கில் விவரம் சரியாக இருக்காது. இது பார்வையிடும் விருந்தினர்களின் எண்ணிக்கையை குறைக்கக்கூடும். பின்னர் விருந்தினர்களுடன் எவ்வாறு தொடர்பு கொள்வது என்பதை எழுதுங்கள். எழுதுவதற்கு உதவி தேவைப்பட்டால் AI பயன்படுத்துங்கள். அடுத்து அமெட்டிஸ் பகுதியில் எடிட் என்பதற்கு சென்று அதை எடிட் செய்யலாம். அங்கே ஒவ்வொன்றாக எடிட் செய்ய வேண்டும். இப்போது ஏசி என்றதும் என்ன வகை ஏசி, இது மாதிரி விவரங்கள் பலர் எடிட் செய்வதில்லை. எடிட் செய்யாமல் இது முழுமையடையாது. இவை ஒவ்வொன்றையும் அங்குள்ள பேனா குறியீட்டினை கிளிக் செய்து எடிட் செய்து சேவ் செய்ய வேண்டும். இப்போது நீங்கள் வெளிப்புற சாப்பாட்டு பகுதி விவரங்கள் கூறும்போது எத்தனை பேருக்கு என்ற எண்ணிக்கையை கண்டிப்பாக சேர்க்க வேண்டும். அமினிட்டிஸ் ஏதேனும் தவறுதலாக சேர்க்கப்பட்டிருந்தால் அதை ரிமூவ் செய்ய வேண்டும். நீங்கள் புதிதாக ஒன்றை சேர்க்க விரும்பினால் இந்த வலது பக்கத்தின் முடிவில் உள்ள கூட்டல் குறியீட்டை கிளிக் செய்யவும். சரி, அக்சசிபிலிட்டி என்பது வலுவிழந்தவர்கள், வயதானவர்கள் யாராக இருந்தாலும் எளிதில் வர முடியுமா? நல்ல பெரிய என்ட்ரன்ஸ் இருக்கிறதா? இரவில் நுழைவாயிலில் விளக்கு எரிவது போன்ற விஷயங்கள் இருந்தால் அவற்றை எஸ் என எழுதி புகைப்படத்தை சேர்க்கவும். அப்போது அதன் Airbnb review செய்து உறுதிப்படுத்துவார்கள். அடுத்து முகவரி. இது மிகவும் முக்கியமான பகுதி. நமக்கு உதவ ஒரு கோஹோஸ்ட் இருந்தால் அவர் விவரங்கள், அவருக்கு செலுத்தும் கட்டணம் அனைத்தும் இந்த சிஸ்டம் மூலம் செலுத்தலாம். முன்பே சொன்னது போல் அடுத்து இன்ஸ்டன்ட் புக்கிங்கை ஆன் அல்லது ஆஃப் செய்வது என்பது மிகவும் முக்கியமானது. இல்லையெனில் நாம் செய்தியை பெற்ற பிறகு புக்கிங் செய்ய வாய்ப்புகள் வழங்குவதா என்பதை நாம் தீர்மானிக்கலாம். ஞாபகத்துடன் சேவ் செய்து கொள்ளுங்கள். அடுத்து ஹவுஸ் ரூல்ஸ் என்பது மிகவும் முக்கியம். குறிப்பாக செக்இன், செக் அவுட், கோழிகை விருந்துகள் அனுமதிக்கப்படுமா, செல்ல பிராணிகள் கொண்டு வருவதற்கு அனுமதிக்கப்படுமா, அதிக சத்தம் எழுப்ப முடியாதா, இவை அனைத்தும் இங்கே சேர்க்க வேண்டும். இது தவிர விருந்தினர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய Homestay பற்றி ஏதேனும் சிறப்பு விதிகள் இருந்தால் அவற்றை இங்கே கட்டாயம் சேருங்கள். இல்லையென்றால் எந்த நேரத்திலும் சிக்கல் வரலாம். அடுத்து பாதுகாப்பு வழிகாட்டி என்றால் என்ன? சிறு குழந்தைகளுக்கு இவ்விடம் ஏற்றதா? இவை அனைத்தும் குறிக்க வேண்டும். அதன் பிறகு பாதுகாப்பு சாதனங்கள் என்ன? இவை எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக படித்து அவை இருந்தால் சரி குறியீட்டினையும் இல்லை என்றால் எக்ஸ் குறியீட்டினையும் கிளிக் செய்ய வேண்டும். அதன்படி சேவ் செய்ய வேண்டும். அதன் பிறகு படிக்கட்டுகள் உள்ளதா, சத்தம் ஏதும் உண்டா என்று ஒவ்வொரு சிறிய விஷயத்தையும் குறிக்கவும். அடுத்து செய்த புக்கிங்கை ரத்து செய்வதற்கான முறைமை. ரத்து செய்வது ஒரு நாளைக்கு முன்னரா, 3 நாளுக்கு முன்னரா, இந்த மாதிரி சில விடயங்கள் இங்கே உள்ளன. கவனமாக பார்த்து குறிக்கவும். இங்கே திருப்பிச் செலுத்த முடியாது என்று சொல்லப்படுவது நாங்கள் விலையில் 10% குறைப்போம். ஆனால் மீண்டும் விருந்தினர்களுக்கு ரத்து செய்ய முடியாது. அது ஒரு முக்கியமான ஆப்ஷன் ஆகும். நீங்கள் சரியான தேர்வுகளை குறிக்கும் போது விருந்தினர் முன்பதிவை ரத்து செய்தாலும் பணம் நமக்கு வரும். அதுபோன்ற ஆப்ஷன் உள்ளன. அவற்றை பற்றி நன்கு சிந்தித்து அட் செய்ய வேண்டும். சிறிது காலம் தங்கியிருப்பவர்களுக்கான விதிகள் பற்றித்தான் இப்போது பேசினோம். அதன் பிறகு நீண்ட காலம் தங்கியிருப்பவர்களுக்கு வேறு விதிகள் உள்ளது. கஸ்டமர் லிங்க் என்பது மிகவும் முக்கியம். Airbnb.com என்பதன் பின் நன்றாக நினைவில் இருக்கும் வகையிலான ஒரு குறுகிய பெயரை உங்கள் ஹோம் ஸ்டேக்கு சேர்க்கலாம். அதனை நீங்கள் காப்பி செய்து சமூக ஊடகங்களில் பகிர்ந்து அதை விளம்பரப்படுத்தலாம்.
இப்போது your space என்பதற்கு அடுத்துள்ள அரைவல் கைட் இற்கு சென்றதும் செக்இன் மற்றும் செக் அவுட் நேரங்கள் பற்றிய விவரங்கள் சேர்க்க வேண்டும். அதில் டிரெக்ஷன் என்ன, செக்இன் செய்வது எப்படி, ஸ்மார்ட் லாக் உண்டா, சாவி உள்ளதா போன்றவற்றை புகைப்படங்களுடன் இங்கே விவரிக்கலாம். வேறு ஏதேனும் வழிகாட்டுதல் இருந்தால் அவற்றையும் சேர்க்கலாம். அதே போன்று இங்கு வைஃபை விவரங்களை உள்ளிட்டதும் உங்கள் கைத்தொலைபேசியில் லொக் ஆகும்போது வைஃபை வேகத்தை அளவிடலாம். இது Airbnb app மூலம் அளவிடப்படுகிறது. அடுத்து ஹவுஸ் மேனுவல் மிகவும் முக்கியமானது. புறப்படும் போது கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்ன போன்ற அனைத்து வழிமுறைகளையும் அட் இன்ஸ்ட்ரக்ஷன் என்பதற்கு சென்று சேர்க்கலாம். கைட் புக் என்று சொல்லப்படுவது எமது பிரதேசத்தை பற்றி விருந்தினர்கள் தெரிந்து கொள்ள உருவாக்கப்பட்ட ஒரு சிறிய வழிகாட்டி. இந்த பிளஸ் அடையாளத்தை கிளிக் செய்து அட் செய்யலாம் அல்லது தேவையில்லை என்றால் நீக்கலாம். இப்போது நாங்கள் செய்ததை காட்டினால் இந்த பிரதேசத்தில் உள்ள அம்சங்கள் அவற்றின் விவரங்கள் அடங்கிய இணைப்புகளோடு சேர்க்கப்பட்டுள்ளன. காணப்படும் இடங்கள், சுற்றிவர மக்கள் மற்றும் சூழல் எப்படிப்பட்டது, பக்கத்தில் உள்ள சுற்றி பார்க்க செல்லக்கூடிய இடங்கள் போன்றவற்றை விருந்தினர் தெரிந்து கொள்ள முடியும். நமது Homestay அமைந்துள்ள முகவரியை டைப் செய்யும் போது சுற்றுப்புறத்தில் உள்ள அம்சங்கள் தோன்றும். மேலே குறிப்பிட்ட மூன்றிற்கும் பொருத்தமானதை தேர்ந்தெடுத்து லிங்கினை உள்ளிட்டால் போதும். வெவ்வேறு கருப்பொருட்கள் மற்றும் தொடர்புடைய விவரங்களுடன் பலவற்றை நாம் இவ்வாறு உருவாக்கலாம். இறுதியாக இங்கே நாம் விருந்தினர்களுடன் எவ்வாறு தொடர்பு கொள்கிறோம் என்பதை சேர்க்க வேண்டும். நாம் இருக்கிறோமா இல்லையா, தேவைப்படும் போது வருவோமா, இவ்வாறு பொருத்தமானவற்றினை குறிப்பிட்டு சேவ் செய்ய வேண்டும். இப்போது இங்குள்ள மூன்று வரிகளை கிளிக் செய்வதன் மூலம் இந்த லிங்கை தற்காலிகமாக க்ளோஸ் செய்யலாம். மொழி விருந்தினரின் சுய விவரத்தில் இருந்து எமக்கு தேவையானது. அதாவது விருந்தினரின் ப்ரொஃபைல் ஃபோட்டோ எமக்கு தெரிய வேண்டுமா போன்ற விடயங்கள். அடுத்து உள்ளூர் சட்டங்கள், குறிப்பாக வரிகள் பற்றிய விவரங்களை இங்கே சேர்க்கலாம். SLTDAக்கு விற்பனை வரியாக நாம் வழங்கும் சதவீதத்தை இங்கே குறிப்பிட்டுள்ளோம். அல்லது நீங்கள் Airbnbயின் வெல்ஃபேர் சங்கத்தில் உறுப்பினராக இருந்தால் நீங்கள் அதன் மூலம் ஒவ்வொரு உதவிகளை செய்யலாம். இவை எல்லாவற்றையும் முடித்த பிறகு லிஸ்டிங்கை முழுவதுமாக நீங்கள் வேண்டுமானால் கீழே உள்ள ரிமூவ் லிஸ்டிங் என்பதை கிளிக் செய்து நீக்குவதற்கான காரணத்தை எழுதி நீக்கலாம். இப்போது உங்கள் Airbnb லிஸ்டிங்கில் உள்ள அனைத்தையும் எடிட் செய்ய முடியும் என்று நான் நம்புகிறேன். தொடர்ந்து சுய கற்றலில் ஈடுபட்டு Homestay மேம்படுத்துங்கள். எனது வாழ்த்துக்கள்.